சனிக்கிழமை மட்டும் விஜய் வந்து தொண்டர்கள் ரசிகர்களை சந்திக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு அது அவர் முடிவுன்றார் அவர் அவங்க கட்சியே அவங்க ஒரு முடிவு பண்ணுறாங்க சனிக்கிழமை சனிக்கிழமை சந்திக்கணும் அது போய் நம்ம என்ன கருத்து சொல்ல முடியும் என் விருப்பம்ட்டாருன்னா என்ன பண்ணுங்க கருத்து சொல்ல முடியும் வேற பள்ளிக்கூடத்துக்கு வந்து விடுமுறை விட்டு உங்களுடன் முகாம் நடத்திட்டா கேட்ட போது கூட இல்லை அந்த திட்டம் இதுவரை படிக்கிற பிள்ளைகளினுடைய பள்ளிக்கூடத்தை விடுப்பு விட்டுட்டு இதை நடத்த வேண்டிய அவசியம் இருந்து அப்படி என்ன அந்த திட்டம் அவ்வளோ அதிகமிக்கிறது எங்கள் ஊர் சிவகங்களை உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிறதுல வாங்கின மனுக்களை எல்லாம் வாங்கி சாக்கடை குழிக்கில் போட்டு போனீங்க இந்த மாதிரி கொடுமைகள் எல்லாம் தான் திராவிட மாடல் ஆட்சி இந்த மாதிரி கேவலம் கட்ட கேடு கட்ட இப்படிப்பட்ட செயல்களும் ஒன்னும் ரெண்டு மாதிரி நிறைய நடந்திருக்கு இன்னும் நடக்கும் சிபி ராதாகிருஷ்ணன் வந்து ஒரு தமிழருங்கிறதுனால குடியரசு துணைத் தலைவர் அப்படின்றத பாராட்டு அப்படின்லாம் பேசுறாங்க இருந்தாலும் அவர் அந்த பதவி போனா பாஜக தரப்பு இல்லாம ஒரு நடுநிலையா செயல்படணும்னு பல நடுநிலை அரசியல் கட்சிகள்லாம் இது பண்றாங்க அதை எப்படி பார்க்க வேண்டிய தமிழ் அது அப்படி இல்லை அந்த இடத்துல நீங்கள் போனீங்கன்னா அது தமிழர் அப்புறம் அது கன்னடர் தெலுங்கர் இதில் இல்லை பாஜகவுடைய கோட்பாடு என்ன ஆர்எஸ்எஸ்ஸின் கோட்பாடு என்னவோ அதுதான் பாரதிய ஜனதா இயங்கும் அதில் அவங்கள ஆர்எஸ்எஸில் பயிற்சி எடுத்தவங்க அந்த சித்தாந்தப்படி தான் அவங்க இயங்குவாங்க அங்கே தமிழராக இருந்துட்டு என்ன பண்ணுவாங்க இந்தி திணிப்பு அங்கே இருந்து ஏற்றுருவாங்கள்ல சொல்லு இல்லை மும்மொழி கொள்கையை ஏற்றுற போகிறாங்கள இல்லை நீட்டு தேர்வு வேண்டான்ற போகிறாங்களா அவங்க என்ன அவங்க கொள்கை வச்சுருக்காங்களோ அதை தான் அவங்க கடைப்பிடிப்பாங்க தெரியாத ஒரு வட மாநிலத்தவருக்கு இவர் தெரிஞ்சவர் இருக்கார் அவ்வளோதான் அதில் போய் நம்ம பேசிட்டு கொண்டிருந்தேன் மரபு யார் வந்தாலும் நல்ல வர கெட்டு வர அவர் உட்கார்ந்து அந்த இடத்துக்கு வர்றாரு வாழ்த்துக்கள் தான் சொல்லணும் எப்படி சொல்கிறது அவ்வளோதான் நீங்கள் அது போய் பேசிட்டு கொண்டியதில்லை இவங்க சொல்கிற மாதிரி இந்த திமுக இந்த கட்சிகள்லாம் சொல்கிற மாதிரியே அப்படி பேசிட்டு கொண்டியதில்லை அது பாரதிய ஜனதாவை நிறுத்துகிறது நாங்கள் நடுநிலையாளர் நிறுத்துறோம் பாரதிய ஜனதாவுடைய எல்லா கொள்கையிலையும் ஒத்து போய் ஒரு மாநில ஆட்சி நடக்குதுன்னா அது திமுகவுடைய ஆட்சிதான் தான் நான் பல முறை உங்களுக்கு சொல்லியிருக்கேன் ஆபரேஷன் சிந்தூரை ஆதரிச்சு முத முதலா பேரணி நடத்தினதே நம்ம முதல்வர் தான் அது அந்த ஆபரேஷன் சிந்தூரை ஆதரிச்சு உலக நாடுகள்ல பிரதிநிதியா போய் பேசினதே நம்ம அம்மா கனிமணி அவர்கள் தான் அப்ப அதுல குஜராத் கலவரத்தை ஆதரிச்சு பேசுனவங்க மணிப்பூர் கலவரத்தை ஏத்து பேசினாங்க அன்னைக்கு இவங்களோட கூட்டணியில் இருந்தாங்க இன்னைக்கு காங்கிரஸோடு இருக்கிறாங்க இது அரசியல் தேவை லாபத்துக்காக பேசுகிறது இவங்களுக்கு என்ன நிலைப்பாடு இருக்குது உறுதித்தன்மை என்ன இருக்குது நாங்கள் பாசிசம் இதுக்கு எதிர் மதவாதத்துக்கு எதிர் அப்படின்னு நீங்கள் எதில் கவனிப்பீங்க குஜராத்து கலவரத்தை நீங்கள் ஆதரிச்சில் இல்லையா ஐயா கருணாநிதி அவர்கள் அது ஒரு மாநில பிரச்சனைன்னு சொன்னாரா இல்லையா அது ஒரு சட்டம் சட்டமருங்கு பிரச்சனைன்னு சொன்னாரா இல்லையா சொல்லியிருக்காரா இல்லையா குஜராத்து கலவரத்தை இந்த கட்சியினுடைய முதன்மையான தலைவர்கள் பாராளுமன்றத்தில் ஆதரித்து பேசுனது இருக்கா இல்லையா அதே ஆட்சி அதே கட்சியால நடந்த மணிப்பூர் கலவரத்தை ஏத்து நீங்க இருக்கா இல்லையா அப்போ நீங்க அப்ப கூட்டணியில் இருந்தீங்க ஆதரிச்சீங்க இப்ப கூட்டணியில் எதிர்க்கிறீங்க இவ்வளவுதான் வேற என்ன சொல்லுங்க வேற என்ன எப்படி எடுத்துக்கிறது அப்ப நீங்க உங்களுக்கு ஒரு நிலைப்பாடு இல்லை அதனால தேவைனா நாங்க எதிர்க்கிறோம் இங்க எல்லா வழியிலையும் நட்போடு இருக்கிறது நீங்க தான் இலக்கணேசன் ஐயா இறந்து போனதற்கு இத்தனை பேர் இருக்கும்போது ஐயா மோடி அவர்களுடைய மரியாதையை மலர்வள வைத்து செலுத்த வேண்டிய வணக்கத்தை ஐயா ஸ்டாலின் அவர்கள்ட்ட கொடுத்து செய்ய வேண்டியது என்ன இருக்குது அவங்க கட்சி தலைவர் இருக்கிறாரு இங்கே மாமா நயனார் நாயந்திரன் இருக்கிறாங்க அவங்க கூட்டணி வச்சுருக்க எதிர்கட்சி தலைவர் இருக்கிறார் ஐயா எடப்பாடி பழனிசாமி ஐயா மூப்பனார் அவனுடைய வணக்க நிகழ்வுக்கு வந்து அம்மா நிர்மலா சீதாராமன் இதுக்கு வர மாட்டாங்களா அனுப்பி நீங்கள் உண்டி வச்சுருங்கன்னு சொல்லலாம் அமைச்சர் எல் முருகன் இருக்கிறாங்க அவங்கக்கிட்ட கொடுத்துருக்கலாம் ஹார் என் ரவீன் ஆளுநர் இருக்காரு அவர்கிட்ட கொடுத்துருக்கலாம் எல்லாரையும் தாண்டி ஐயா ஸ்டாலின் கிட்ட கொடுத்து என் சார்பாக நீங்கள் வணக்கத்தை செலுத்துக்கணும் யார் ரொம்ப நெருக்கமா இருக்கிறாங்கிறத வேற இன்னும் சான்று சொல்லணுமா இல்லை சொல் சொல்லுங்க தேர்தலுக்கு இன்னி எட்டு மாசம் இருக்கு கூட்டணி எல்லாம் எல்லாம் பேசி இது பண்ணிட்டு இருக்காங்க டிடிவி தினகரன் மாதிரியான சில முக்கிய அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா விஜயோட கூட்டணி வச்சா என்ன தப்பு அப்படின்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க ஒருவேளை இந்த எல்லாம் விஜயோட செய் வாய்ப்பு வரும்போது உங்களுக்கான அந்த தேர்தல் வாய்ப்பு இதெல்லாம் எப்படி அவங்களே நம்பி நீங்க நான் கூட்டம் சேர்த்துட்டு சண்டைக்கு போற இல்ல புரியுதா கூட்டத்தை நம்பி நான் அரசியல் கட்சி தொடங்கலை நான் முன்வைக்கிற உயர்ந்த கொள்கையை நம்பி தான் நிறைய வேறுபாடு இருக்கு ஊழல் லஞ்சமா உண்மை நேர்மையா நாங்கள் கட்சி தொடங்கிது அரசியல் வந்தது மக்களை வச்சு பிழைக்கவா மக்களுக்காக உழைக்க இது பதவிக்காகவா மக்களின் உதவிக்காகவா பணமா இனமா அதன் மானமாக எங்கள் கோட்பாடு வேறு புரியுதவங்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க உங்கள் பிள்ளை வாழ்கிறதுக்கு வீட்டை கட்டி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறீங்க நான் என் பிள்ளை வாழ்கிறதுக்கு இந்த நாட்டை காப்பாற்றி வச்சுட்டு போகணும்னு நினைக்கிறேன் வேறுபாடு புரியுதா நீங்கள் வணங்குகிற சாமி கிட்டே இருக்கிறீ எல்லாரும் இப்போ குறிப்பாக பிஜேபி போன்ற கட்சி எல்லாம் சாமிக்கிட்டே இருக்கும் நான் வாழுகிற பூமிக்கு வரணும்னு நினைக்கிறேன் அதை காப்பாற்றணும்னு நினைக்கிறேன் ஏன்னா அந்த சாமியும் சேர்த்து என் பூமி தான் காப்பாற்றணும் புரிஞ்சுக்கிடுங்க அதனால நாங்க முன்வைக்கிற கொள்கை கோட்பாடை நம்பிதான் களத்தில் நிற்கிறோமே மாலியே கூட்டத்தை நம்பி இல்லை தலைவர்களா சேர்ந்து கூட்டம் பண்ணிட்டா தத்துவம் என்ன முன்வைக்க போற தத்துவம் என்ன இந்த நாட்டில் இருக்கிற இது எல்லா பிரச்சனைக்கும் பொறுப்பேற்க வேண்டிய கட்சிகள் எதது சொல்லுங்க தம்பி இத்தனை போராட்டம் நடக்குதுல ஒரு பிரச்சனை இருக்குதுல இதுக்கு இந்த இத்தனை பிரச்சனைகளுக்கும் பொறுப்பேற்க வேண்டிய கட்சி ஆட்சிகள் எதாவது ஒன்று காங்கிரஸ் பாரதிய ஜனதா திமுக அதிமுக நாளை தாண்டி பிரச்சனை வந்துச்சா எனக்கு அப்புறம் இந்த கட்சிகளோடவே போய் சேர்ந்து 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 நீ என்னத்தை செய்ய போற அவன் அவன் நூறு ரூபாயில் அறுபது ரூபா கமிஷன் வாங்குவான் நீ நாற்பது ரூபா வாங்குவான் இதுல என்ன இருக்குது அவன் விஷம் கொடுத்து கொள்வான் நீ கத்திக்கிட்ட குத்தி கொள்வ ஆனா கொண்டுதான் மாறுதல் இருக்கு அது முதவே பதினேழு வருஷத்துக்கு முன்னாடியே குழாயை பச்சிருந்து அப்ப நமக்கு தெரியல நம்ம வீட்டு வாசலில் குழா போகுது அது மீத்தேன் ஹைட்ரோ கார்பன் அப்ப நமக்கு தெரியல புரிதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு கடலில் இருந்தும் கடற்கரைக்கு பக்கத்தில் தொன்ன பத்து அடியில் தண்ணி வந்தது இப்போ தண்ணி வருது ஆனால் குடிக்கிற மாதிரி இல்லை பயன்படுத்துற மாதிரி இல்லை அதை போராடி தான் தடுப்போம் பாய் கரையில் எடுத்து முடிச்சாச்சு இப்போ கடலுக்குள்ளே நிபந்தனைகள் பரப்புரைக்கு போற தலைவர்களுக்கு கடுமையான நிபந்தனைகள் காவல்துறை விதிக்கிறத ஒரு குற்றச்சாட்டை வந்து இவ்வளோ நிமிஷம் தான் பேசணும் இருபத்தஞ்சு நிமிஷம் தான் பேசணும் எல்லாம் விதிக்கிறது சரிதானா ஏன்னா நீங்களும் அடுத்தடுத்து பிரச்சாரம் பரக்கூட எல்லா தலைவர்களுமே கூப்பிட்றாங்க இதெல்லாம் இதையெல்லாம் நான் வந்து நீண்ட காலமாக எதிர்கொண்டு இருக்கிற சிக்கல் தான் ஒரு காலத்தில் இவங்கெல்லாம் எனக்கு தங்கிறதுக்கே விடுதி கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க தான் இதே உந்தில் கார்லேயே படுத்து எழுந்திரிச்சு போய் வேலை செஞ்ச நான் அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு என்ன அளவுக்கு இந்த தலைமுறை தலைவர்கள் இளைஞர்கள் யாரும் உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் அதிகாரங்களே எழுத்து எழுத்து போரிட்டு போரிட்டு சண்டை போட்டு சண்டை போட்டு வந்தாங்க அதனால் இரநூத்தி இருபது வழக்கு இருக்கு சும்மா இல்லை ஏறாவது நீதிமன்ற படிக்கிறது கிடையாது அப்போ இதெல்லாம் ஒரு இப்போ இதுக்கே பயந்துட்டா இப்படி நிலையத்திற்கு தேவையா சார் ஏவே அது வந்து இங்கே பாருங்க சமூகம் சார்ந்து ஒவ்வொருத்தரும் பேசுவாங்க ஒருத்தர் எங்கள் தாத்தா முத்துராமலித்தர் பேர் வைக்கணும்பாங்க ஒருத்தர் இன்னொரு தாத்தா இமானுவல் சேரம் பேர் வைக்கணும்பாங்க எங்கள் நிலைப்பாடு ரெண்டு தாத்தா பேரும் வேணாம் எங்களுக்கு ஒரு பெருமை இருக்குது வரலாற்று பெருமை பாண்டியன் நெடுஞ்சலியின் தலையணங்கானத்து செருவென்ற பாண்டியன் நெடுஞ்சலின்னு வைங்க யாரும் எதிர்க்க மாட்டாங்க புரியுது ஏன்னா நாங்கள் எல்லாரும் பாண்டியர் மக்கள் எங்களுக்கு எவனும் இல்லை எங்கள் பாட்டம் பெற வச்சுட்டுப்போம் புரியுதா மன்னராட்சி காலத்திலே ஒரு சாதாரண குடிமகள் வந்து கால்சிலம்பை உடைத்து அமைச்ச அரசவையில் நீதியை நிலைநாட்டிடணும்னு ஒருத்தன் நெடுஞ்சலியின் பாண்டியன் நெடுஞ்சலுங்க அவன் பேரவை அது எனக்கு பெருமை அதுதான் அதுதான் எங்கள் நிலைப்பாடு ஒருவேளை நீங்கள் வைக்கிறதா இருந்தால் நான் போராடி பாண்டியன் நெடுஞ்சலியும் பேரை வையின்னு சொல்லி சண்டை போடுவேன் இல்லை நான் வந்தால் வைப்பேன் உங்களுக்கு புரிதா வேற சூரியன் அது விளையாது வேற அதாவது அதிகாரம்னு வரும்போது அடக்குமுறைகள் இருக்கத்தான் செய்யும் அது கேட்டால் நாளைக்கு நீங்கள் ஏதாவது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைனா நீங்கள் பொறுப்பேற்பீங்களான்னு உங்களை கேட்கும் என்னை கேட்கும் அதனால அது இதெல்லாம் இப்போ தானே தம்பி வந்திருக்கிறாரு நான் வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சுல்ல அப்போ நான் எவ்வளோ தாங்கியிருப்பேன் தேர்தல் மாநாடாக நடக்குமா இல்லை என்ன மாநாடாக நடக்கும் இல்லை அது மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு அப்படித்தான் நடக்குது இது இனத்தின் திருவிழா எல்லோரும் கூடுவோம்னு அது அந்த நேரத்தில் சொல்லுவோம் பாருங்க நீங்க கூட்டம் வந்துட்டா அது பெரிய இது இருக்குன்னு நினைக்கிறீங்களா ஒரு தடவை எங்கூட்டத்தையும் நீங்க பார்க்கணும்ல அதுதான் ஆ இப்பெல்லாம் நான் என்ன செஞ்சுட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன் தேர்தலுன்னு தேர்தல் அறிவிச்சபு வசிக்கும் போது தான் சாப்பிடணும் சாப்பிட்டே சாப்பிட்டு அடுத்து மலைகளின் மாநாடு மலைவளமே மண்வளம்னு தருமபுரி கிருஷ்ணகிரியில் அதுக்கப்புறம் கடலம்மா மாநாடு தூத்துக்குடி அப்புறம் தண்ணீரின் மாநாடு தஞ்சாவூர் ஐம்பேரும் ஆற்றல் இல்லாது புரியுதுன்னு நினைக்கிறேன் நிலம் நெருப்பு நீர் வலி விசும்பு அதாவது காற்று ஆகாய் ஆக இது இல்லாது எந்த உயிரும் இல்லை நான் இல்லை நீங்கள் இல்லை பூமியில் எந்த உயிரும் இல்லை ஐம்பெருமாற்றலுங்கிறான் நாங்கள் அவங்க பஞ்சபூதுங்கிறாங்க அதையெல்லாம் அழிய விட்டுட்டு அப்புறம் ஐயோ நாள் வராது அம்மா நாள் வராது அப்போ நாங்கள் வந்து மனிதர்களுக்கு மட்டுமான அரசியலை பார்க்கலை அரசியல் எல்லா உயிர்களுக்குமானதுன்னு நினைக்கிறோம் அப்போ அதனால் அதெல்லாம் வாழ்ந்தால் தான் நானும் நீங்களும் வாழ முடியுங்கிற அறிவியல் உயிரியல் உண்மையை உணர்ந்ததுனால இந்த வேலையை செய்கிறேன் நல்லது